எந்த வழி இருக்குதுன்னா ஒருவேளை முக்கியமான விவிஐபி நம்ம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்க அதனால் மாவட்டத்தினுடைய தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன் காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகும் இல்ல செஞ்சோம் ஹை கோர்ட் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் போட்டுட்டோம் நன்கொடைப்புக்கு ஏதோ நடத்துறது கேள்வியே கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரத்தி சொல்லுவாங்க சார் ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் கொடுக்காதுன்னு ஆயிரத்தி சொல்லுவான் இங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா அது கேட்கறக்க ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டு பொம்மா தலை பண்ணிட்டு இருக்காரு சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க இந்தியாவில பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கனாவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசு ஏன்னா மத்த மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங் ஆகும் அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அல்ல நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகுகிறார் ஏன் தலைவர் அந்த கருத்து வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல சீப் மினிஸ்டர் டெபியூட் சீப் மினிஸ்டர் போய் பாக்குறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிடல் அட்மிட் அதனால தமிழகத்துல மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்திலும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றாரு இஷ்யூ நடந்து பின்பு வருவதற்கு முதலமைச்சரா இல்ல ரிவியூ மீட்டிங் எடுத்து இன்ஸ்பெக்ஷன் கொடுக்குறாங்களா இல்ல கலெக்டர் எஸ்பி எல்லாம் கீழே இருக்கிறாங்க ப்ராப்பர் பர்மிஷன் சென்னையில இருந்து வாங்குறாங்களா அதனால் மாநில தலைவர் நயினாரண்ணன் சொன்ன கருத்துல நியாயம் இருப்பதாக நானும் பார்க்கிறேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப ஸ்டடி பண்ணணும் நீங்க வந்து ஒன் மேன் ஜட்ஜ நாங்க போட்டிருக்கோம் ரிட்டையர் ஜட்ஜை போட்டிருக்கோம் உடனடியாக சிபிஐ என்கொயரி வேணும் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள்

யாராவது உள்ளே இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருக்கிறேன் நீங்க கேட்ட கேள்வி டிவிக்கு மதுரை அடி போட்டு உண்மையா பொய்யா நியாயமா நியாயம் இல்லை தெரியாது போட்டு பார்க்க ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயத்தை செருத்து வீசுறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை காக்க வரவங்க செருத்து வீச மாட்டாங்க வெளியால் தானே செருத்து வீசுவான் செருப்பு எப்படி வீசுறாங்க ஏன் கரெக்டு கட்டாது இது எல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் கடைசியாக என்னுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு நம்ம வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க ஏன்னா ஒரு தூண்டுதல் பார்ப்போமே ஒரு கூட்டத்தை குழந்தை காட்டுவோமே ஒரு தலைவனை காட்டுவோமே சினிமா ஸ்டார் காட்டுவோமே அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும் இதெல்லாம் யோசிச்சு வைக்கணும் அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்தில் யாராச்சும் இறங்கணும்னு யாரும் வரமாட்டாங்க விஜய்க்கும் அது போன்ற மனப்பட்ட மனப்பாட்டை கிடையாது அவரும் மக்களை பார்க்கணும்னு ஆசையோட தான் வந்திருக்கணும் தங்களும் அவரை பார்க்கணும்னு ஆசையோட வந்திருக்கணும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதா நம்மகிட்ட அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்களா பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருப்பாங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகும் அப்படி இருக்கும் பொழுது யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இது எல்லாம் விஜய் அவர்கள் உணரும் ஆனால் இப்ப இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் கான்செப்டை வெளியே வாங்க ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்ல மக்களுக்கு உபத்திரம் கொடுக்க கூடாதுக்காக வீக்கெண்ட்ல போறேன்னா என்ன தான் வீக்கெண்ட்ல தான் கூட்டம் ஒரு வீக்கெண்ட்ல போனதான் குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்ட்ல போனதான் பெண்கள் வருவாங்க எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்திருக்கிறாங்க வீக்கெண்ட்ல கூட்டம் வச்சுனாலும் அதனால நான் விஜய் அவர்கள் மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லிங்க இதெல்லாம் முக்காஞ்சு ஆராய்ந்து வீக்கெண்ட்ல ஒரு போன்ற ஒரு மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான ஆலோசனை ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரதா செய்யும் ஆனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் நாம் எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்றச்சாட்டோம் விஜய் தான் அப்படின்னு அரசு அரசு இங்கே பொறுத்தவரை தரகர வேலை செய்யும் விஜய் அவர்கள் அனுமதி கொடுக்கணும் வர்ற மக்களுக்கு பாதுகாக்கணும் அந்த வேலையை அரசு செய்யணும் விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுத்தது அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் தோத்திருக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சி நடந்துக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்துக்கிறாங்க ஆனால் அரசு வெற்றி தலை குனியனும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கும் சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்களை இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்தில் இருப்பார் அதனால் எல்லோரும் சேர்ந்து அவர் யாரும் காரணம் பண்ண வேண்டாம் இதிலிருந்து மீண்டு வரணும் தலைவன் அதை தாண்டி தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிறுத்தணும் நிறுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் நிறுத்தார்கள் அப்படிங்கிறது மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவமைப்பை பார்க்கணும் இந்த வீக்கெண்டு சனிக்கிழமை குழந்தைங்க வரத அவாய்ட் பண்ணணும் அதே போல கடைசியாக பெற்றோர்கள் ஏன்னா நாம் ஒரு வளர்ந்த மாநிலம் தான் இது நேரடியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் நானும் வயிறறிஞ்சு சொல்கிறேன் நாம் ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவுல நம்பர் ரெண்டாவது இடத்துல மஹாராஷ்டிரா படித்தவர்கள் அதிகமா இருக்கிறிய மாநிலங்களா நம்ம நடவடிக்கை அப்படியாங்கண்ணா இருக்கு விஜய் காருல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க சொத்தை பாக்குறாங்க என்னண்ணா அது அப்பா அம்மாவுக்கு ஒரு குழந்தை நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு அவங்க எல்லாம் வீட்டுல தங்கந்தான் எல்லாருக்கும் கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒருத்தர் இழந்திருக்கிறாங்க ஆனா எதற்காக இப்படி ஒரு மேல தந்துருது கோயில் மேல நிக்கிறது மசூதி மேல நிக்கிறது சர்ச் மேல நிற்கிறது உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை தட்டுங்க உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அடையினா இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் பொறுத்த ரெண்டு ரெண்டு பேர் பேர் நூறு ஸ்கொயர் மீட்டர் எத்தனை பேர் நிற்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்னா நடக்காம நின்னா சொன்னால் யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க இவங்கன்னு யாரு மேல சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்க உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை இழந்துட்டா அவங்களுக்கு அந்த லைஃப் டைம் போச்சு ஆனால் நீங்க தயவு செஞ்சு யாரை வேணாலும் போய் பாருங்க டிவியில பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க தூரத்துல இருந்து பாருங்க அங்க போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் உள்ள போறீங்க எதுக்காக பைக்ல தொடர்த்துறீங்க என்ன நீங்க கீழே விழுந்தா யாருக்கு பிரச்சனை மற்றவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாக்கு நீங்க மட்டும்தான் அம்மாக்கு நீங்க மட்டும்தான் அதனால அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப மனமுக ரொம்ப மன கஷ்டத்துல சொல்றேன் தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாது கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகாது அரசியல் கட்சி பாரதிய கட்சி நாங்களும் மாநாடு போறோம் பாதுகாப்பா இருக்கு விஸ்தாரமா இருக்கு அங்க போய் நிக்கலாம் வாங்க வராது டிவியில பாருங்க தொலைபேசியில கேளுங்க

அவங்க போட்டிருக்கிற நேரம் வந்து கரூரை பொறுத்தவரை மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அப்படின்னு அனுமதி கடிதம் கொடுத்திருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்குமே தெரியும் மூணு மணிக்கு விஜய் வரப்போறது மூன்று மணியிலிருந்து பத்து மணினா எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்காக லாங் டியூரேஷன் கொடுக்குறீங்க இன்னைக்கு விஜய் அவங்க லேட்டா வந்தாங்கிறது முக்கியம் கிடையாது அனுமதி கடிதத்திலேயே மூன்றிலிருந்து பத்து வரையில் இருக்கு அப்படின்னா விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரணும் விஜய் குற்றம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கிடையாது அந்த நேரம் காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பாக்குறாங்க போறாங்க ரெண்டு மணி நேரம் கொடுங்க ரெஸ்ட்ரிக் பண்ணுங்க ரெண்டு மணி நேரத்தில் தலைவர் வரலையா போக விடாது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எத்தனை சிஆர்பிசி இருக்கு பயன்படுத்து அதனால இதை பொறுத்தவரை விஜய் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற கருத்தை நான் எதுக்கு மாட்டேங்கன்னா காரணம் அனுமதி கொடுத்த கடிதத்துல மூன்று மணி இருந்து பத்து மணி காவல்துறை எது கொடுத்தீங்க இரண்டாம் இன்னைக்கு முதல்ல விஜய் அவர்கள் மூன்று மூன்று மாவட்டத்துக்கு போனாலும் நீ ரெண்டு ரெண்டு மாவட்டமா மாத்திருக்காங்க மாவட்டம்னா ஜென்ரலா சாயந்தரம் தான் வருவாங்க ஆனா நான் ஏற்கனவே சொன்னது போல பயணத்தினுடைய வடிவமைப்புல கோலாக சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாதீங்க குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறதுக்கு ஒரு சரி விஜய பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால் விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பதில் போடாது அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணுங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்தணும் ஒரு அரசியல் தலைவர் போய் தான் ஆகும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டும் என்று மக்கள் சாகணும்னு யாரும் விரும்பல அவர் நடந்திருக்கு எல்லா பக்கம் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாத்திரையை

என்கொயரி கமிஷன் போட போறோம்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியல இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் எழுதுங்க ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதிய நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர் ஜட்ஜா எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால அந்த ஒரு நபர் ஆணையத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காசு பார்க்கணும் ரூட் காசு கீழே யார் வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு

ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு இத்தனை சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கணும் அதுல யார் தப்பு பண்ணாலும் தெரிந்திருக்கிறாங்க எல்லாத்துக்கு மேலே நடவடிக்கை எடுங்க யார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேல ஏன் எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யார் ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்தில் தார்மீக அடிப்படையில் அவங்க எஸ்பி கலெக்டரா இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது

பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் தேசிய பத்திரிகையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே நான் ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்ணோம் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு கூட்டேஜ பாக்குறோம் போலீஸ்காரங்களே தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க பாம்ஸ் கூட வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டி இல்லையா

இளைஞர் அன்கண்ட்ரோலர் இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேல நிக்கிறான் அங்க நிக்கிறான் அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை உணர்வு நம்ம என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரு அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் தான் அதிகாரி வந்திருக்கிறாங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்கிறாங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளும் அதாவது ஒரு சிபி என்கொயரி கேட்கிறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அது வரையும் அரசியல் பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசணும் முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்ணுறாங்கன்னா எந்த ஆங்கிளில் பண்ண போகிறாங்கன்னா ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருந்தால் எப்படி செக் பண்ண போகிறாங்க கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டாங்கன்னா நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போட்டோம் திரும்ப அதே கேள்வி கேட்குறேன் ஒரு டிஜிபி போட்டா அத்தனைக்கும் அதிகாரம் இருக்கும் பொறுப்பு டிஜிபி அவர் யார்கிட்ட பேசுறாரு ஒரு டிஜிபி போட்டதான கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளர் தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுத்தாலே மாத்திருவாங்க அப்ப பொறுப்பு டிஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரௌண்ட்ல இருக்கு நீங்க டிஜிபி ஏம் போடல ரெகுலர் ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸ் ஏன் போடல அதுவும் என்னுடைய குற்றச்சாட்டு ஆனா முதலமைச்சர் நான் வேகமா வந்தேன் நான் பேசுறேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க சரி வர நீங்கள் கையாளுங்க சரி விஜய் வந்த நாள் நடந்துச்சு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏரோஸ் விஜய் இங்க வந்தாரா ஏன் அஞ்சு பேர் இறந்தாங்க அதுக்கு பதில் சொல்லட்டும் அன்னைக்கு முதலமைச்சர் அங்க இருந்தீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் யார் இருந்தாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க விஜய் எங்க போனாரா உங்களுக்கு கிரௌடை கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்டர் ஃபெயிலியர் கிரௌடு மேனேஜ்மெண்ட் லா நாடர் எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் டிஜிபி எதுவுமே இல்லை எல்லாம் ஃபெயிலியர் சும்மா வந்து விஜய் மேல அவங்க விஜய் மேல வச்ச குற்றச்சாட்டு

அதனால இதெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையில் அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிரனுடைய ஆத்மா நம்மளை மன்னிக்கணுன்னா தமிழ்நாட்டில் இன்னொரு உயிர் போகக்கூடாது சார் இது வரைக்கும் ஆறு மாவட்டங்களும் வச்சிருந்துச்சு மாவட்டத்தில் வந்து ஆனால் பெரம்பலூரே வேண்டிங்கண்ணா பெரம்பலூரே இட் வாஸ் வெரி க்ளோஸ் டு டேவி ஆனால் பெரம்பலூர் நல்லது வேலை அன்னைக்கு அசம்பாவிதம் கடக்கதில்லை நானும் டிவியை பார்ப்பேன் அந்த வீடியோவை பார்த்தேன் ஓரளவுக்கு முன்னாள் காவல்துறை முடியும் பெரம்பலூர் அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க வேற திருவாரூர்ல விடுங்க நாமக்கல் ரோடு அதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சியும் நம்ம கூட்டம் போட்டிருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற கரூர்ல வேலுசாமி புறத்துடைய அன்சில் இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்சில் அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேர்த்துக்கான இடம்னா அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேத்துக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு உடற்றுபடிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய தான் பிரச்சனையோ தவிர விஜய் அவர்கள் இந்த பிரச்சனை அவருக்கு உரிமை இருக்கு யாரை வேண்டும் மணலும் நிக்கு விட வர முடியும் அப்படின்னு என்ன சாதிச்சாங்க என்ன சாதித்தாங்கன்னு சொல்லுங்கள் கள்ளக்குறிச்சியில் டிஎன் போய் விற்கிறாங்க என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாரும் பேர் நாங்க போட்ட பண்ணல இந்திய நேரம் சொல்வல் எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை ஒன்று சொல்றாங்க மூணு மணில இருந்து மக்கள் சேராங்க சரி மூணு மணிக்கு உலகத்துறை தூங்குச்சா அஞ்சு மணிக்கு தூங்குச்சா ஏழு மணிக்கு தூங்குச்சா ரெண்டாயிரம் பேர் வந்து பத்தாயிரம் பேர் வந்து இன்னும் கொஞ்சம் போலீஸ் போஸ் அனுப்புங்க ஐஜி ஸ்பாட்டு அப்ப உளவுத்துறை என்னதான் செய்யறீங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுக்கறது மட்டும்தான் உளவுத்துறை டிஜிபி ஏடிஜிபி வேலை தான் உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்கற துறையா மாறிடுச்சு முதலமைச்சருக்கு டெய்லி காலையில் எட்டு மணிக்கு வீட்டுக்கு போய் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் பிரீஃபிங் கொடுக்கணும் அதான் தமிழக உளவுத்துறையினுடைய வேலை அண்ணாமலை இப்படி சாப்பிட்றா புரிய சாப்பிட்றா இதான் அவங்க வேலை எங்க போனா எங்க வந்தா இதை விட்டுட்டு ரியல் டைம் ஆக்சனபிள் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை கொடுக்கல அது நைந்து நான்கு ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியினுடைய சாபக்கேடு இன்டெலிஜென்ஸ் வேண்டும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்